தீபங்கள் ஒளிரும் திருக்கார்த்திகை மாதம், திருவண்ணாமலையிலே மகாதீபம்.
சிருஷ்டி எதுவுமே இல்லாத சமயத்துல பிரம்மத்துக்கிட்ட இருந்து பிரகிருதின்னு ஒரு பொண்ணும் ஒரு புருஷனும் தோன்றினாங்க. ஒரு அசரீரி அவங்கள தவம் செய்ய ஒழிச்சுது. அவங்க ரெண்டு பேரும் பல காலம் தவம் பண்ணாங்க. அவங்க தவ நிலையிலிருந்து கண்ணு முழிச்சப்போ அவங்க உடம்புல இருந்து பலவிதமான நீர் உண்டாகி எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருந்தது. அந்த தண்ணி எல்லையே இல்லாததா தொட்ட உடனே பாவத்தை போக்கக்கூடிய பிரம்ம ரூபமா இருந்தது. ரெண்டு பேரும் கலப்படைஞ்சு அந்த தண்ணியிலேயே பல காலம் தூங்கினாங்க. அந்த மகாத்மாவான புருஷனுக்கு ஜலத்திலேயே சயனம் பண்ணினதால நாராயணன்னு பேர் உண்டாச்சு. பிரம்மஸ்வரூபமான அந்த தண்ணியில தூங்கிட்டு இருந்தப்போ நாராயணனோட நாபி, அதாவது தொப்புல இருந்து எண்ணற்ற இதழ்களோடையும் பல யோஜன அகலத்திலையும் உயரத்திலையும் கோடி சூரிய பிரகாசத்தோட பேரழகு நிறைஞ்ச ஒரு தாமரை பூ தோன்றுச்சு. அந்த தாமரைப்பூவிலிருந்து அவர் மகனா பிரம்மதேவர் தோன்றினார். நாராயணனோட மோக மாயையினால அந்த தாமரைப்பூவை தவிர பிரம்மதேவருக்கு வேற எதுவும் தெரியல. தாமரைப்பூவோட அடிப்பகுதிக்கு வந்தா தன்னை சிருஷ்டி செஞ்சவர் இருப்பார்னு நினைச்சார். தாமரை தண்டுக்குள்ள பல காலம் சுத்தி திரிஞ்சும் அடிப்பகுதியை அவரால் பார்க்க கூட முடியல. திரும்பியும் மலர் பகுதிக்கே வந்துடலாம்னு நினைச்சார். ஆனா பல வருஷம் ஆகியும் வர முடியல. அவர் கலப்படைஞ்சிருந்தப்போ தவம் செய்ன்னு ஒரு அசரீரி ஒலிச்சுது. 12 வருஷ தவத்துக்கு அப்புறம் சங்கு சக்கரத்தோட விஷ்ணு காட்சி கொடுத்தார். அவரை பார்த்த மாத்திரத்துல பிரம்மதேவர் ஆனந்தம் அடைஞ்சாலும் விஷ்ணுவோட மாயையினால நீ யாருன்னு அவரையே பார்த்து கேட்டார். தன்கிட்ட இருந்துதான் பிரம்மதேவர் உருவானார்னு விஷ்ணு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் பிரம்மதேவர் அதை கேட்கல. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏற்பட்ட வாக்குவாதத்தை தீக்கிறதுக்காகவும் அவங்க ஞானம் அடையிறதுக்காகவும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அதி அற்புதமான ஒரு ஜோதி உண்டாச்சு. பல ஆயிரம் கோடி ஜுவாலைகளால அது பூரணமா இருந்தது. அழிவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கிட்ட எதுவும் இல்லை. வார்த்தைகளால சொல்ல முடியாததாகவும் மனசால புரிஞ்சுக்க முடியாததாகவும் உலகங்களை உண்டு பண்ணக்கூடிய ஆற்றலோடையும் அது இருந்தது. அதை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேர் தவிர அங்க மூணாவதா ஒரு நபர் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அக்னிமயமா இருக்கிற அந்த ஜோதிலிங்கம் எங்கிருந்து உண்டாச்சுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. பிரம்மதேவர் அன்னப்பறவை ரூபம் எடுத்து மேல பறந்து போனார். ஸ்ரீமன் நாராயணன் வராக அவதாரம் எடுத்து அந்த ஜோதிலிங்கத்தோட அஸ்திவாரத்தை பார்க்க கிளம்பினார். ரெண்டு பேரும் அந்த ஜோதிலிங்கத்தோட அடிமுடிய பார்க்க முடியாம தொடங்கின இடத்துக்கே கலப்போடு திரும்பி வந்தாங்க. அந்த ஜோதியை கையெடுத்து கும்பிட்டாங்க. அந்த ஜோதியிலிருந்து ஓம்ங்கிற நாதம், அதாவது சப்தம் உண்டாச்சு. அதுல 5 திருமுகங்களோடையும் 10 திருக்கரங்களோடையும் பச்சை கற்பூர நிறத்தோடையும் பலவிதமான ஒளியோடையும் கம்பீரத்தோடையும் பராக்கிரமத்தோடையும் மகாபுருஷ லட்சணத்தோடையும் சிறந்த உருவத்தோடையும் எல்லாத்தையும் உண்டு செய்யத்தக்கவரா பரமானந்தமாகவும் சத்தியமாகவும் அழிவே இல்லாததாகவும் இருக்கிற பரபிரம்மத்தை தரிசிச்சாங்க. இப்படித்தான் ஜோதிலிங்கம் தோன்றினதா வேதவியாசர் சிவபுராணத்துல வர்ணிக்கிறார். இப்படி ஜோதி வடிவமா பரபிரம்மம் காட்சி கொடுத்ததை தான் நம்ம கார்த்திகை தீப திருநாளா கொண்டாடுறோம். 6 கார்த்திகை நட்சத்திர பெண்களால வளர்க்கப்பட்டார் கார்த்திகேயன். சிவபெருமான் அந்த கிருத்திகை நட்சத்திர பெண்களுக்கு அழியாத தன்மையை வரமா கொடுத்தார். பார்வதி தேவி அந்த 6 சிறுவர்களையும் வாரி அணைச்சு கார்த்திகேயனா முருகப்பெருமானா உருவாக்கினாங்க. இந்த நிகழ்ச்சியை தான் திருக்கார்த்திகை திருநாளா தீபமா ஏத்தி கொண்டாடுறோம்னு கந்த புராணம் சொல்லுது. பௌர்ணமி நிலவு கிருத்திகை நட்சத்திரத்துல தோன்றுற மாசம் கார்த்திகை மாசம். ஒவ்வொரு மாசத்துல வர்ற திருக்கார்த்திகை விட கார்த்திகை மாசத்துல வர்ற கிருத்திகை இன்னும் விசேஷம். இந்த திருக்கார்த்திகை நாள்ல தான் கோயில்கள்ல முன்னாடி வாழை மரத்தை நட்டு பனை ஓலைகளால் அதை சுத்தி அடைச்சு அதுக்கு நெருப்பு வச்சு சிவபெருமான் ஜோதி பிழம்பா தோன்றின காட்சியை நினைவு கூர்ந்து வழிபடுறோம். இந்த ஸ்வர்க்க பாவனை காட்சி தான் பின்னாட்கள்ல சொக்கப்பனை ஆச்சு. அன்னைக்கு வீடுகளையும் விளக்கு தீபத்தால அலங்கரிப்போம். அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையில இந்த விசேஷம் இன்னும் சிறப்பா கொண்டாடப்படுது. இங்க மலையையே தெய்வமா வழிபடுறோம். திருக்கார்த்திகை அன்னைக்கு காலையில பரணி தீபம் ஏத்தப்படுது. தன்னை அடைய இங்கே தவம் இருந்த அம்பிகைய தன்னுடைய இடது பாகத்துல ஏத்துக்கிட்டு அர்த்தநாரீஸ்வரர் ஆன இறைவன் சாயந்தரம் 6 மணிக்கு வெளியே வந்து காட்சி கொடுப்பார். வருஷத்துல ஒரு தடவை மட்டும் இந்த திருக்கார்த்திகை திருநாள்ல இந்த தரிசனத்தை பார்க்க முடியும். இந்த தரிசனம் முடிஞ்ச உடனே 2668 அடி உயர மலை மேல 7 அடி உயர இரும்பு கொப்பரையில 3000 கிலோ பசு நெய்யாலையும் 1000 மீட்டர் காடா துணி திரியாலையும் 2 கிலோ கற்பூரத்தாலையும் திருக்கார்த்திகை தீபம் ஏத்தப்படுது. தீப விளக்குகள் மங்களத்தை குறிக்கும், தீய சக்திகளை போக்கும், செழிப்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருங்கிறது நம்பிக்கை.
தீபங்கள் ஒளிரும் திருக்கார்த்திகை மாதம் திருவண்ணாமலையிலே மகாதீபம். படைக்கும் பிரம்மா காக்கும் விஷ்ணு ஜோதி பிழம்பு எம்பெருமான். காலையில் பரணி தீபம், மாலையில் மகாதீபம், ஜோதி வடிவம் எம்பெருமான்.